Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபேஸிங் வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுவாக வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் வந்து வாஸ்துப்படி பிளான் பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து வாஸ்துப்படி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பத்தி ஒரு அடி இருக்குது, அகலம் வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ அகலம் வந்து குறைவாக இருக்கிறதுனாலையும் நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனாலையும் வந்து ஒரு டூ பிஹெச்கே நீட்டாக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ அதாவது main gate and main door அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா வந்து இது இதுக்குள்ளே போய் தான் வந்து எல்லாமே பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வச்சுருக்கோம். ஸோ இதுக்குள்ளேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் ரூம் இல்லை வந்து பார்க்கிங் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி திரும்பி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டேர் கேஸ்லேருந்து வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மெயின் டோர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினெட்டு அடிக்கு ஏழு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீளம் அதிகமாகவும் இது வந்து குறைவாக இருக்கிற மாதிரி வந்து அகலம் குறைவாக இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பற்றி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் எப்போவுமே வந்து ஈஸ்ட்டு இந்த சவுத்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் இந்த கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு லாபி இருக்குது. ஸோ இந்த லாபியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூம், இன்னொன்று வந்து காமன் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பட் ரெண்டு பெட்ரூமுமே வந்து சேம் சைஸில் இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு attach toilet sorry common toilet வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம இடம் கம்மியாக இருக்கிறனால அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்க முடியல. ஸோ கிளைண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாலு அடி ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் விட்டு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமே வந்து சேம் சைஸில் தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு வந்து ஓப்பனிங் தான் வந்து விட்டுருக்கோம். ஸோ மற்ற ரெண்டுக்கு தான் வந்து டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டேருக்கு கீழே வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் இந்த சைடு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு நார்த் சைடில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டரும் இந்த சைடு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ இந்த பெட்ரூமுக்கும் இந்த சைடு நார்த் சைடில் எகெயின் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து ஏரியா வந்து வெறும் எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் தான். அதில் வந்து two B H K west facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.